தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயப்ப சுவாமிக்கு விரதம் இருந்தால் ஏற்படும் நன்மைகள். நாடு முழுவதும் கார்த்திகை விரதம் மேற்கொண்டு விட்டாலே ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவித்து 48 நாட்கள் விரதம் மேற்கொண்டு தினமும் காலை மாலை ஐயப்ப சுவாமியை வணங்கி கேரளா மாநிலத்தில் உள்ள சபரிமலைக்கு சென்று ஐயப்ப சுவாமியை தரிசிப்பது ஐதீகமாக உள்ளதாங்க. வாழ்க்கையில் ஒழுக்கத்தை கடைபிடிக்கவும் உற்சாகத்தை ஏற்படுத்தவும் ஆரோக்கிய வாழ்வை வாழவும் மண்டலம் விரதம் மேற்கொள்ளப்படுகிறதாங்க. சனிக்கிழமை ஐயப்பனுக்கு உகந்த நாளாங்க. ஐயப்பனின் பெயர்களான அத்யுத், ஐயப்பன், ஆரியநாதன், பூலோகநாதன், பூதநாதன், தர்மசாஸ்தா, ஹரிஹரன், ஹரிஹர புத்திரன், ஹரிஹர செல்வன் என்று அழைக்கப்படுகிறாராங்க. உலக உயிர்கள் அனைத்தையும் காக்கும் காவலனாக விளங்குகிறாராங்க. சுவாமியே சரணமையப்பா. நன்றி. இனி நடப்பது அனைத்தும் நன்மைக்கே. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.